ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 118 வயசுலையும் உழைத்து வாழும் mittai thatha பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எத்தனை ஆண் குழந்தை பெண் குழந்தை தாத்தா?
ஒன்று ஆண் ஒன்று பெண்ணு.
ஓகே. பர்மால வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவு எது தாத்தா?
எல்லா உணவும் தான் பிடிக்கிறேன்.
Okay okay. பர்மால என்ன நடந்தது தாத்தா? எதுக்காக thanjavur வந்தீங்க தாத்தா?
நிறைய கலவரம் உண்டாயிருந்துச்சு.
ஆ ஆ
கலவரத்தில் வந்து எல்லாம் விட்டுனாங்க, கொட்டுனாங்க. தப்பிச்சு வந்து நேரு தான் என்னை அழைச்சிட்டு வந்தது.
ஆ. ஓய்வு நேரத்தில் என்ன தாத்தா பண்ணுவீங்க? ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்கு ஐட்டம் என்ன தாத்தா?
சுத்தலாம்ல, தெருவில் எங்கேயும் போகலாம் வரலாம்.
என்னையா?
அப்படி சுற்றுவேன், ரவுண்டு அடிப்பேன், வருவேன் போவேன்.
உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார் தாத்தா?
சரி,
எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். பிடித்த நடிகரும் எம்ஜிஆர் தானா?
நன்றி.
பிடித்த படம் தாத்தா?
நாடோடி மன்னன்.
நாடோடி மன்னன் தான் ரொம்ப பிடிக்கும். ஓகே. thanjavur ஃபஸ்ட்டு வந்து என்ன தொழில் தாத்தா செஞ்சீங்க?
அந்த கப்பலை விட்டு இறங்கும்போது கும்முண்டி பூண்டியில் இறங்கினேன். கும்முண்டி பூண்டியிலேருந்து வியாசரபாடிக்கு நடந்து போனேன்.
Okay okay okay
வியாசரபாடியிலேருந்து பாண்டிச்சேரிக்கு 2 நாள் நடந்து போனேன்.
okay okay okay.
பாண்டிச்சேரியிலேருந்து thanjavur வரைக்கும் 3 நாள் நடந்து போனேன்.
ஆ ஆ okay okay okay.
அதோட இங்கே வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் டீ கடை இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அங்கே ஒரு 10 நாள் 20 நாள் வேலை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
பார்த்தேன். அப்புறம் மிட்டாய் வியாபாரம் தர்கா தச்சா தர்கா இருக்குல்ல, அது விட எங்கள் கடையில் வேலை பார்த்தவர் அங்கே இருந்தார்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரை பார்க்க வந்தார். அவர் என்னை இங்கேயே இருக்க சொல்லிட்டாரு. அவர் இறந்து போயிட்டார்.
ஆ
அப்புறம் மிட்டாய் வியாபாரம் பண்ணேன்.
ஆ
இந்த ஜீனி மிட்டாய், குளுக்கோஸ் மிட்டாய், ஜல்லி மிட்டாய். இப்போ என்ன தஞ்சை இது தச்சாவில் ஒரு நாவூர்லேருந்து ஒரு மிட்டாய் போட்டாங்க.
சரி. ஆ
மிட்டாய் வியாபாரம் அவ்வளோ இங்கே வந்து வாங்கி போகிறாங்க.
ஆ ஆ வாழ்க்கையில் முன்னாடி வரணும், முன்னுக்கு வரணும்னா என்ன பண்ணணும் தாத்தா?
என்னைக்கு பண்ணணும்டா, நம்ம என்ன தொழில் செய்யணும்னா செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன நம்ம யோசனை பண்ணக்கூடாது.
ம்
என்ன முன்ன வருமோ நம்ம யோசனை பண்ணி செஞ்சுக்கிற வேண்டியதுதான்.
ஆ
அது அதே முன்ன வர நல்லபடியாக நடக்கும்.
ஆ okay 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 okay. யோசனை பண்ணாமல் வேலை செய்யணுங்கிறீங்க.
யோசனை பண்ணாமல் நம்ம மனசு சுத்தமாக இருந்து செஞ்சால் அந்த காரியம் நமக்கு நினைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க?
வாழணும்னு என்ன,
ம்
அது கடவுள் ஒரு இதில் தான்
ஆ
வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன, நான் வரும்போது அங்கேருந்து 50 வயசு பெருமாள்லேருந்து இங்கே வந்து 118 வயசு.
ஆ ஆ ம் ம்.
இந்த மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க.
உங்களுக்கு உடம்புல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குல்ல? கண் பார்வையெல்லாம் நல்லா இருக்குல்ல?
கண்ணு பார்வை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இறங்கிருக்கு.
இறங்கியிருக்கு.
இந்த கண்ணு பார்வையெல்லாம் இறங்கிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன வயசாகி போச்சு. அதனால
சரிதான். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா, இப்போ உடம்பு திடீர்னு ஜுரம் வந்துதுன்னா யார் பக்கத்தில் வந்து உங்களை பார்த்துப்பா?
அக்கம் பக்கம் ஆள் நம்மளுக்கு தெரியும், பழக்கமான ஆளெல்லாம் இருக்குல்ல, அவங்க கூப்பிட்டு போய் மருந்து இதெல்லாம் வாங்குவேன்.
ஆ
இப்போ நம்மளுக்கு எந்த வியாதியும் இல்லை, அது இருக்க வேண்டியே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
டாக்டர் எல்லாம் பார்த்தா ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ. Okay okay okay. தினந்தோறும் சாப்பாடு எல்லாம் என்ன சாப்பாடு தாத்தா? காலைல என்ன சாப்பிடுவீங்க, மத்தியானம் என்ன சாப்பிடுவீங்க, நைட்டு என்ன ஆரியபவன்லேருந்தா?
ஆரி போவான்லேருந்து ஒரு சாப்பாடு. ஆமாம்,
ஆ, thanjavur ஆரியபவன்லேருந்து. ஓகே. 3 வருஷமாவா? ஆ ஆ. காலை மாலை இரவு 3 வேளையும் கொடுக்குறாரு. ஆ
ஒரே நாளில் அந்த மத்தியானம் வரல சாப்பாடு,
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டு நேரம் வந்து சாப்பிட்டு
ஆ
நல்லா இருக்கணும். ஆயிரத்தி கட்டியோட வச்சுக்கு நோய் இல்லாமல் சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்து எல்லாரும் புத்திங்க
முகத்தை காட்டுங்க.
ஆ
எடுத்து வரணும். நீங்கள் எங்கே போனாலும் நல்லா இருக்கும். படிப்பு என்ன நல்ல வழியாக படிங்க.
10th முடிச்சிருக்கேன்.
அப்பா அம்மா பேச்சு கேட்டு பொறுமையாக இருக்கணும். கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்.
ஆ.
உங்க மூஞ்சி காட்டுங்கப்பா.
தாத்தா எத்தனை வருஷமா தம்பி உனக்கு தெரியும்?
அப்பா சொல்லி தான் தெரியும்.
ஆ, உங்களுக்கு எத்தனை வருஷமா ஐயா தெரியும்?
அப்பா சொல்லி தான் தெரியும்.
எனக்கு வந்து நான் யூடியூப்ல பார்த்தேன்.
ஆ
ஐயா வந்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
இவங்க வந்து எவ்வளவோ நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ
என்னங்க தாத்தா? நிறைய பண்ணிருக்கீங்க. இவ்வளோ வயசு வரைக்கும் வாழ்றதுல நம்மெல்லாம் அவ்வளோ வருஷம் வாழ்றோமோன்னு தெரியாது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் இவ்வளோ வயசெல்லாம் வாழ்றது சாத்தியம் இல்லைல்ல. இப்போ எல்லாம் 60 வயசுக்குள்ளேயே எல்லாம் செத்துடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பட் இருந்தாலும் தாத்தா வந்து 118 வயசுங்கிறாங்க.
ஆ ஆ
அப்படிங்கும்போது இதெல்லாம் பெரிய சாதனை தானே.
ஆமாம்.
அதனால தாத்தா வந்து என் பையனை கொண்டு வந்து ஆசீர்வாதம் பண்ண நினைச்சேன். தாத்தா நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் தாத்தா.
ஆ ஆ ஆ வாங்க.
நல்லா இருக்கணுங்க.
ஆ
உங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ண நினைக்கிறேன், சரி உங்களுக்காக பண்ணுறேன். நீங்கள் எனக்கு உங்கள் கூட நான் சந்திச்சது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி வந்து இந்த வயசு உள்ளவங்களை பார்க்குறது எவ்வளோ பெரிய அபூர்வமான விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ வாங்க.
வணக்கம் ஐயா.
ஆ ஆ தாத்தா, பர்மாவில் என்ன நடந்தது தாத்தா?
வருமா கலவமாக நடந்தது.
ஆ ஆ, என்ன என்ன கலவரம்?
எல்லாம் இந்தியாக்காரவே எல்லாத்தையும் விரட்டுறான் வெட்டுறான்
ஆ ஆ ஆ ஆ பர்மாக்காரன்.
பர்மாக்காரங்க.
ஆ ஆ
அதோட நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆ ஆ ஆ
கப்பலில் பண்ணேன் நான் சொல்லல, அதே மாதிரி தான் கப்பலில் பண்ணேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
என்ன இதோட நம்ம இங்கே வண்டி பண்ணான்னு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பர்மாக்காரங்க வந்துட்டோம். கப்பலில் பண்ணேன் நான் சொல்லல, அதே மாதிரி தான் கப்பலில் பண்ணேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
என்ன இதோட நம்ம இங்கே வண்டி பண்ணான்னு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ
எந்த எனக்கு உறவும் இல்லை.
ஆ ஆ
என்ன வண்டி எல்லாம் சந்தோஷமாக இருக்கேன், வரேன் போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன பெரிய பெரிய ஆள்லாம் வர போகிறாங்க, வைக்கிறாங்க.
ஆ ஆ, யார் பெரிய ஆள் வந்தாங்க தாத்தா? யார் பெரிய ஆள் வந்தாங்க?
யார் பெரிய ஆள்? இவரு தான் கலெக்டர்.
கலைஞர் வந்தாரா? கலெக்டரா? உங்களை வந்து பார்த்தாரா?
இங்கே வந்தார் இல்லை,
ஆ ஆ ஆ. உங்களை வந்து பார்த்துட்டு போனார்.
பார்த்துட்டு போனார்.
ஆ ஆ. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்களா தாத்தா கவர்மெண்ட்லேருந்து?
கவர்மெண்ட்ல 1000 ரூபா விட்டாங்க இல்லை.
ஆ
சூரியனோட எம்எல்ஏவா இங்கே இருக்கிறாங்களே, அவர் வந்தார்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து அச்சி வராங்க கொடுத்தாரு.
ஆ ஆ
வந்து பணமும் ஒரு 500 ரூபா கொடுத்து அரிசி கிரிசி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவங்க நம்மளுக்கு எந்த பொருசும் இல்லை, எல்லாரும் வர போகிறாங்க.
ஆ, உங்கள் பர்மா மக்கள் எப்படி பழகுனாங்க, இங்கே எப்படி பழகுறாங்க?
இங்கே நல்லா இருக்கு எல்லாருக்கும்.
ஆ ஆ.
அண்ணன் தம்பி மாதிரி எல்லாம் பழகுறாங்க பண்ணுற மாதிரி.
ம் ம்.
அதுக்கு எந்த குறைச்சும் இல்லை,
ஏன் தாத்தா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலையா நீங்கள்?
பண்ணலை.
ஏன் தாத்தா? ஆ.
எனக்கு கடவுளோட இதில் இருக்கும்போது செய்ய மாட்டேன்.
இல்லை, ஒரு 50 வயசில் வந்திருந்தீங்களா அப்பயே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல, அதுக்கு சொல்ல வரேன். ஆ ஆ. சுற்றி இருக்கவங்களாம் நல்லா பார்த்துக்கிறாங்களா? இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து உங்கள் குழந்தைங்கள வந்து கொன்னுட்டாங்களா? ஆ.
என் முன்னாடி ஒன்று
உங்கள் மகளையா? எப்படி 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 கொன்னாங்க? அருவாளை வெட்டிக்கிட்டு கொன்னுட்டாங்களா?
30 உள்ளன்னு இருக்காரு
ஆ ஆ. சீவிட்டாங்களா? ஆ. பையனா?
பையனையும் எல்லாம் எல்லாம் போட்டு
ஆ ஆ. Okay okay.
நேரம் சரியில்லை.
ஆ ஆ
நல்லா போகிறாங்க வராங்க, பெரிய பெரிய ஆள்லாம் வராங்க, பெரிய பெரிய போலீஸ் அதிகாரியெல்லாம் வந்து போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன
நீங்கள் சின்ன வயசில் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க தாத்தா? கபடியா? இப்போ கபடி அது மாரி எல்லாம் விளையாடுவீங்களா?
நான் எந்த இதுவும் விளையாட மாட்டேன்.
ஆ
பெரும்பாலும் விளையாட்டு இல்லை.
ஆ
படிக்க வைப்ப படிச்சிருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
தமிழ் ரெண்டாவது வகுப்பு படித்தேன். வாத்தியார் இறந்து போனார்.
ஆ சரி.
அப்புறம் படிக்கவே இல்லை.
ஆ
அப்புறம் பர்மா பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் நாள் படித்தேன்.
ஆ ஆ
அது கொஞ்சம் படிச்சிருந்தேன்.
ஆ
அதோட சண்டை வரும், எல்லாரும் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு கொஞ்சம் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதில் ஒரு
மனசில் வந்து இந்த பழைய ஞாபகம் இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன தாத்தா பண்ணணும்?
நம்ம வந்து பழைய இதை நினைக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பழைய இதை நினைச்சா நம்ம இப்படி போயிடுவோம்.
ஆ. Okay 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 okay. ஆ ஆ
மனசுலேயே இருந்து தைரியமாக இருந்தால் அது இது வரைக்கும் நம்ம நல்லா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ. சரி தாத்தா, சரி தாத்தா, சரி தாத்தா.
இன்னைக்கு அந்த மனசு பிள்ளையெல்லாம் போச்சா அப்படி இப்படின்னு நம்ம நினைச்சு பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓகே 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 தாத்தா. ஆ.
என்னைக்கு நம்ம ஒன்று போக போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதை நினச்சி பார்க்கணும்.
Okay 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 okay. ஆ, கடந்த காலத்தை நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆ ஆ
நம்ம என்னைக்கு நம்ம சந்தோஷமாக இருந்து சந்தோஷமாக போகிறோமோ
ஆ ஆ
நம்ம நல்லபடியாக போய் சேரலாம்.
ஆ ஆ ஆ. ஓகே.
அதுதான் நல்லது.
ஆ ஆ ஆ.
சரி தாத்தா. வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்லணுமா தாத்தா? வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கு.
வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்கன்னாக்கா அவங்க வேலையை நல்லா பார்த்தாக்கா கஷ்டமில்லை.
ஆ ஆ ஆ ஆ. Okay okay okay.
வேலை பார்க்காம போய் திருடவும் பொய் சொல்லவும் ஏமாத்துறான்னு அவன் என்றைக்குமே இது பண்ண முடியாது.
ஆ ஆ. Okay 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 okay.
நான் இன்னைக்கு என் வயசில் உழைச்சி சாப்பிட்றேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் டிவியில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருக்கேன்ல, பார்த்தியல்ல, அந்த இதெல்லாம் போட்டு விட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம். பார்த்தேன் பார்த்தேன் தாத்தா, பார்த்தேன் தாத்தா. ஆ ஆ ஆ.
திருடாதிய பொய் சொல்லாதிய ஏமாத்தாதிய களவாங்காதிய.
ஆ ஓகே ஓகே.
நான் என்னைக்கு உழைச்சி சாப்பிட்றேன், இந்த மாதிரி சாப்பிட்டீங்க நம்ம நல்லா இருக்கலாம்னு தான் சொன்னேன்.
ஆ ஓகே தாத்தா, ஓகே தாத்தா. ஆ. நீங்கள் பார்த்த தலைவர் என்ன நேரு வந்து நேராக பார்த்துருக்கீங்களா தாத்தா?
நேரு வந்து அங்கே பர்மாக்கு வந்துருந்தார்.
அப்போ பார்த்துருந்தீங்களா?
அப்போ பார்த்து
வேறு யார் தலைவர் தாத்தா பார்த்துருக்கீங்க?
எல்லா தலைவரும் வந்தாங்க இல்லை பர்மாவில் எல்லாம் பார்த்து யாரும்
ஆ ஆ.
நேரு, எம்ஜிஆர், கருணாநிதி எல்லா மந்திரியும் வந்தாங்க.
ம். ஆ ஆ
நம்ம மனசு எண்ணமும் சரியாக இருந்தால் ஒன்றும் ரொம்ப நாளைக்கு இருக்கலாம்.
ஆ ஆ. ஆமாம்.
பழைய இதெல்லாம் யோசனை பண்ணோம்னா நம்ம சீக்கிரம் போயிடுவோம்.
ஆ okay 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 okay.
இந்த மாதிரி நானே இப்போ இன்னைக்கு உட்காந்துருக்கேன், நல்லா தான் இருக்கேன். யார் வந்தாலும் பதில் கொடுக்குறேன், யார் வந்தாலும் பேசுகிறேன்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்படி பேசினாலே சந்தோஷமாக இருந்தால் தான் யாரும் வருவாங்க போவாங்க.
ஆ சரி தாத்தா.
நீங்கள் அங்கேருந்து வாரிய நான் விதம் திரும்பி இருந்தால் நீங்கள் வருவீங்களா?
ஆ வரமாட்டேன் வரமாட்டேன் தாத்தா.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் தாத்தா, ஆமாம் தாத்தா.
இன்றைக்கி நான் சோறு தெரிஞ்சுட்டு இருக்கேன், நீங்கள் அங்கேருந்து வாரிய வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் உங்களை ஒன்றும் சொல்லாமல் இருந்தால் நீங்கள் அங்கிட்டு போய் என்ன சொல்லுவீங்க?
ஆ
இந்த மாதிரி கடைக்கு போனால் அப்படி சாப்பிட்றதுக்காக சொல்லக்கூட இல்லை, அந்த பேச்சு வரக்கூடாது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
என்ன மனுஷனுக்கு அதான் இது.
ஆமாம் தாத்தா, ஆமாம். ஆ
யார் வந்தாலும் பேசணும், சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக பேசணும்.
ஆ
வந்தாலும் வாங்க சாப்பிடுங்க உட்காருங்க.
ஆ ஓகே ஓகே தாத்தா.
அப்படி செஞ்சால் தான் நம்ம நல்லா இருக்கலாம்.
ஆ
இதையும் சொல்லக்கூடாது, ஏமாற்றவும் கூடாது,
ஆ ஆ சரி தாத்தா.
கையை நீட்டி வாங்கக்கூடாது.
ஆ ஆ ஓகே ஓகே தாத்தா.
என்ன அவங்களாம் கொடுத்தா நம்ம வாங்கலாம்.
ஆ
நம்மளுக்கு தண்ணி அடி அந்த இது குடிக்கிற பழக்கமே எந்த பழக்கமே இல்லை.
ஆ ஆ ஓகே தாத்தா.
ஆனால் எங்கள் அப்பா அம்மா அப்படி நல்லா வளர்த்தாரு வச்சாரு.
ஓகே ஓகே தாத்தா.
நீ சின்ன பிள்ளை கூட போகலாம், குடிக்கிற தண்ணி அடிக்கிறவங்க கூடலாம் போகக்கூடாதுன்னு அடித்து வச்சாச்சு எங்களை பழக்கம் வச்சாச்சு.
ஆ ஓகே தாத்தா, ஓகே தாத்தா.
அது நீ சின்ன பேர் கூட பழக்கம்னா நீ பெரிய ஆள் கூட தான் பழக்கம் பண்ணணும் நீ அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இன்றைக்கி பெரிய ஆள் கூட பழக்கம் தான் நான் இருக்கேன் இப்போ.
ஆ ஆ ஆ ஓகே தாத்தா, ஓகே தாத்தா.
லல்லு இன்னைக்கு அப்பா அம்மா பேச்சு கேட்டு நல்லா தான் நம்ம நல்லா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன
ஆமாம் தாத்தா.
ஒருத்தன் வந்து கல்யாணம் முடிச்சுக்கிட்டு போகிறேன், அப்பா அம்மா வீட்டில் இருக்கேன், பொண்டாட்டி பேச்சு கேட்டான் தனியாக போயிடுறான்னு.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
Okay okay okay
அவங்க 10 மாதம் சமண்டு புத்தவங்க அம்மாக்காரவங்க.
ஓகே ஓகே தாத்தா. Okay okay.
என்ன அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருந்து பின்னாடியை பேச்சு கட்டி சாப்பாடு கொடுக்காம இருந்தாக்கா அவங்க மனசு எப்படி நோகும்?
ஆமாம் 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 தாத்தா.
அதை யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஆ ஓகே ஓகே.
தாய் தகப்பன் இல்லாமல் நம்மெல்லாம் வரல.
ஆமாம் ஆமாம் தாத்தா.
என்ன அவங்கனால தான் நம்ம வந்தோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே தாத்தா.
அதுக்கு மரியாதையோட அப்பா அம்மாவை தான் நம்ம காப்பாற்றணும். இந்த கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம், நம்ம பின்னாடியை பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்னாக்கா அவங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டா யார் கொடுப்பா?
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு எவ்வளோ நம்ம பெற்ற பிள்ளை சரியில்லை பற்றிய பொண்டாட்டியை பேச்சை கேட்டுக்கிட்டு போய் நிற்கிறானே, நம்ம பட்டனே இருக்கிறவன் என்னன்னு வந்து கேட்டானா வருமா வராதா?
ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். வரும் வரும் தாத்தா, வரும் தாத்தா. ஆ ஆ ஓகே ஓகே
அதை யோசனை பண்ணிட்டு பாருங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்கிறவன் தான் நல்லா இருப்பான்.
ஓகே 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 தாத்தா.
என்ன பொண்டாட்டி பேச்சை கேட்கிறவன் அவன் குடிக்காரன்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
வளர்த்து கிளர்ச்சி அவரை குளிப்பாட்டி அவருக்கு வசதிக்கு போய் அவருக்கு பாலை கொடுத்து எவ்வளவோ காப்பாற்றிருக்காங்க.
ஆமாம். ம்.
அதை நினச்சி பார்த்தா தான் மனுஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன அப்படியெல்லாம் போகக்கூடாது.
ஆமாம்.
ஒருத்தன் வந்து பின்னாடி பேச்சை கேட்டுக்கிட்டு பிச்சை தாய் தப்புன்னு விட்டுட்டு போகிறானே, அவன் என்னைக்கும் உருப்படியாக இருக்க முடியாது.
ஆ ஆ. Okay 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 தாத்தா. ஓகே.
அப்பா அம்மாவும் தான் வேணும், பிண்டாட்டியும் தான் வேணும்னு போகணும்.
ஆ ஆ ஓகே. ஓ, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் வருது. அப்போ வந்து எதை நினச்சி நம்ம முன்னேறுறது சொல்லுங்கள்.
வேணும்டா நம்ம மனசு தைரியம் தான் வேணும்.
ஆ ஆ. Okay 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 okay.
அந்த மனசு தைரியம் என்ன வேலை நம்ம போகிறோம் நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சி போனால் அந்த வேலை நடக்கும்.
ஆ ஆ. ஓகே ஓகே தாத்தா.
10 இதை நினச்சிக்கிட்டு போனாக்க அந்த வேலை நடக்கும்.
ஓகே ஓகே தாத்தா. ஓகே தாத்தா.
என்ன 10 யோசனை பண்ணக்கூடாது.
ஆ சரி தாத்தா.
அங்கே போவோமா இங்கே போவோமான்னு செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஒரே எண்ணத்தோடு இருந்தால் அந்த கடை வியாபாரம் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
ஆ ஓகே ஓகே தாத்தா. ஓகே தாத்தா.
இவ்வளோ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் வேலை எப்படின்னு அதெல்லாம் போய் கேட்கக்கூடாது.
ம் ம் ம்.
அவங்க ஒரு மாதிரியா சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு மாதிரியா செய்வீங்க.
ஆ சரி தாத்தா.
அது என்ன கெட்ட பாக்கியம்.
ஓகே ஓகே தாத்தா. ஆ
நம்மளா யோசனை பண்ணி அது செய்யணும்.
Okay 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 okay.
அப்போ தான் முன்ன ஏறலாம்.
ஆஃபீஸில் இருக்கவங்களோட எப்படி தாத்தா பழகுறது?
ம்
என்னென்னா என்னென்னு வச்சுக்கணுமா? ஆஃபீஸில் இருக்கவங்களோட எப்படி தாத்தா பழகுறது?
யார் கூட?
ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களே அவங்களோடலாம் எப்படி பழகுறது?
நம்ம பழகணும்னா நம்ம நல்லா இருந்து நம்மகிட்ட அவங்க வந்தாக்கா நம்ம ரொம்ப பேசலாம் வைக்கலாம், ஆஃபீஸுக்கு போகலாம் வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் நம்மளுக்கு எல்லா பழக்கம் வரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
என்ன அவங்க வந்து நீங்கள் கடையில் வேலை பார்க்குறீங்க, சொந்தமாக வேலை செய்யுங்க, ஒரு ஆஃபீஸுக்காரர் வராரு, என்னமோ வாங்க வராரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதிலே பழக்கமாயிடும்.
ஆ.
நம்ம யோசனை நம்ம போகணும்.
Okay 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 okay.
அடுத்தவன் யோசனையில் போனியே ஒன்றும் நடக்காது.
ஆ Okay okay okay. ஆ
2000 ரூபா 3000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு எனக்கு 400 500 ரூபா கிடைக்குதுங்க அப்படின்றாரு.
ஆ ஓகே. ஆ
கேட்டுக்கிட்டு போகக்கூடாது.
ஆ
நம்மளுக்கு அது வழங்க.
Okay okay. இல்லை, கஷ்டம் நமக்கு கொடுத்துட்டாங்க, நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க, அவங்கள எப்படி மறக்கிறது?
ஆமாம், ஆ மறக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த யாவுமே வரும். ஏன்னா யாவும் நம்ம தைரியமாக இருக்கணும்.
ஆ. முஸ்லீம் பேரா அது?
நம்ம பாய் தான் நாங்களும்
ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் எப்படி அல்லாஹ் கும்பிடுவீங்களா?
எல்லாம் தான்.
அல்லாஹ் தான் கும்பிடுறீங்க. இப்போ தொழுகைக்கு போவீங்களா? அதான்.
பிள்ளைக்கு போக முடியாது.
ஆ
இந்த ஓடு பண்ணி வச்சு அது ஓடிக்கிட்டு இருக்கேன், முடியலை.
ஆ ஆ ஆ. Okay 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 okay.
ஏன்னா எல்லாரும் தொழுவும் போது நண்டு நண்டு தொழுவும் போது மயக்கம் பண்ணி விழுந்துட்டாக்கா அந்த தொழுவை கெட்டு போயிடும்.
ஆ ஆ. சரி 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 சரி.
அது போக மாட்டேன்.
அதனால் இங்கேயே உட்காந்து தொழுவிடுறீங்க.
இங்கே உட்காந்து தொழுவ முடிஞ்சா தொழுவேன், இல்லாட்டா அந்த பண்ணி இருக்கு.
ஆ
எல்லாம் ஒரு இதில் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா எனக்கு போகணும். நல்லா இருக்கு.
ஆ
நான் இந்த வியாபாரம் பண்ண வேண்டிய வேலையே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
என்ன நம்மளுக்கு உதவி செய்கிறவர் 2, 3, 4 பேர் செய்கிறாங்க.
ஆ ஆ.
அரசாங்கத்தில் 1000 ரூபா வருது, இன்னொரு ஆள் 2000 ரூபா அனுப்புகிறாங்க.
ஆமாம். ஆ ஆ
கோயம்புத்தூர்லேருந்து வரால இந்த போட்டோ எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
வேலை பிடிச்சி அந்த போட்டு இப்போ இல்லை எல்லாம் வரும், பார்த்துருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம்
அவர் வந்து இது இந்த வெண்டைக்காய் 5000 ரூபா வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
இது போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.